இது கதையோசை Deepika Arun வழங்கும் திரு க நா Subramaniam அவர்கள் எழுதிய ஒரு நாள். எழுத்தாளர் ஜெயமோகன் தமது இணையதளத்தில் சிறந்த தமிழ் நாவல்கள் என்ற குறிப்பில் ஐந்தாவதாக இந்த நாவலை பற்றி குறிப்பிட்டுள்ளார். இந்த நாவல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வெளிவந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் திரு க நா சு எழுதிய முன்னுரை இதோ. ஒரு நாள் என்கிற இந்த நாவல் நான் எழுதிய நாவல்களில் ஒன்பதாவது என்று எண்ணுகிறேன். பிரசுரமாவதில் ஐந்தாவது, சாத்தனூர் நாவல்களில் நான்காவது. சாத்தனூரும் சாத்தனூர் வாசிகளும் என் கற்பனைதான், முழுவதும் என் கை சரக்குதான். யாரையும் போற்றவோ தூற்றவோ திட்டவோ நான் முயலவில்லை. நாகரிகம் அடைந்த ஒரு வாலிபன் ஹிட்லரின் போரிலும் ஜப்பானிலும் போஸினுடைய இந்திய சேனையிலும் போரிட்டவன். திடீரென்று ஒரு நாள் சாத்தனூர் வந்து சேருகிறான். பழைய அனுபவங்கள் அவன் மனசிலிருந்து அழிந்து கொண்டிருக்கின்றன. அவை நிலைக்கவில்லை. அதனால்தான் அவன் அந்த வயது வரையில் நாடோடியாக திரிந்தலைந்து கொண்டிருக்கிறான். காலதேச வர்த்தமானத்தையும் உணர்ச்சி தாக்குதலையும் ஒட்டி ஏற்பட்ட அனுபவங்கள் அவை. கிராமத்துக் காற்றே அவனை பலமுள்ளவனாக அல்லது பலமில்லாதவனாக செய்துவிடுகிறது. இது பலமா பலமில்லாமையா என்று தீர்மானிப்பது அவரவர்களுடைய நோக்கை பொறுத்தது. தாக்குதலை சமாளிக்க தெம்பு போதவில்லை. என் கதாநாயகன் சிந்திக்க முயன்று முயன்று தடுமாறுகிறான். பலவீனமான பழைய வாழ்வேதான் என்றாலும் நிலைக்கிற மாதிரியான ஒரு வாழ்வுக்கு அடிகோலிக் கொள்ள வேண்டும் என்று அவனுக்கு தோன்றுகிறது. மங்களம் சிறு துரும்பாக உதவுகிறாள். திரும்ப திசை அறியாமல் தவிக்கிற கதாநாயகனுக்கு திசை கூறுகிறாள். மாமியும் மாமாவும் அவனுக்கு எடுத்துக்காட்டுகள். முப்பது வருஷங்களுக்குப் பிறகு மங்களமும் மூர்த்தியும் எப்படி இருப்பார்கள் என்பதன் உருவகம் அவர்கள். நம் நாட்டில் வாழ்க்கையில் முப்பது வருஷங்கள் என்றால் பாதிக்கு மேல் என்றுதான் அர்த்தம். சாதாரண மனோபாவத்தில் கூட ஒரு மாறுதல் அவர்களுடைய முப்பதாவது வயசில் நேருகிறது என்பது அனுபவபூர்வமாக காண்கிற உண்மை. அறிவும் அனுபவமும் ஒரு மனிதனுடைய ஆயுளில் சற்றேறக்குறைய அவனுடைய முப்பதாவது வயசில் கூடுகின்றன என்று சொல்ல வேண்டும். சாதாரணமாக தத்துவ விசாரத்தில் ஈடுபாடு அதிகமில்லாத மனிதனும் கூட அந்த வயசில் சற்று அதிகமாக தத்துவ விசாரத்தில் அடிப்படையான மேன்மை ஆராய்ச்சியில் இறங்கிவிடுகிறான் என்பது என் அனுபவம். காலதேச வர்த்தமானங்களை ஒட்டி இன்றைய முப்பது வயசு வாலிபனுக்கு மனசில் தோன்றக்கூடிய சிந்தனைகளுக்கு வாழ்க்கை உருவம் கொடுக்க முயன்றிருக்கிறேன் இந்த நாவலில். மூர்த்தி கண்ட முடிவுதான் சரியானது என்று நானோ மூர்த்தியோ கூட சொல்லவில்லை. இந்த நாவல் எழுதியதைப் பற்றியும் ஒரு குறிப்பு இங்கே சேர்ப்பது அவசியமாகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் என்று நினைக்கிறேன், ஸ்ரீ அ கி கோபாலன் கேட்டபோது ஒரு நாள் என்கிற நாவலை தருவதாக ஒப்புக்கொண்டேன். ஒரு பகுதி எழுதியும் தந்துவிட்டேன். மற்ற பகுதி மனசில் உருவாகியிருந்ததே தவிர எழுதப்படவில்லை, பல காரணங்களால். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மே மாதத்தில் என்று நினைக்கிறேன், ஸ்ரீ கோபாலனின் தொந்தரவு பொறுக்க
Sample complete. Ready to continue?